ஹாய் மகளே, வட்டி இல்லாத தவணை முறையில் நம்ம பொன்னேரியிலிருந்து பழவேற்காடு போகக்கூடிய ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வட்டி இல்லாமல் இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அது வந்து ஆன் ரோடு பக்கத்தில் இருக்கணும், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பக்கம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமாக நம்ம சேனலில் நம்ம இந்த லேண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. நூறு சதவீதம் வட்டி இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ட்ரெயின்கள் இருக்குது. அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பொன்னேரியிலேருந்து பழவேற்காடு போகக்கூடிய ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு பஸ் வசதி உள்ளக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் தான் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு எல்லா சிறப்புகளும் கொண்ட ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுடைய ஓன் ப்ராப்பர்ட்டிங்க. அதனால எந்த ஒரு வகையிலையும் உங்களுக்கு எப்படி ஃபேவராக நாங்கள் பண்ணி தர முடியுமோ அந்த மாதிரி சிறப்பாக பண்ணி தர ரெடியாக இருக்கும். வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து நம்ம ஏ டு இசட் அதில் பேசியிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் ஜாகிர். மகளே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெதூருக்கு வந்துட்டுங்க. பொன்னேரியிலேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் ஆன் ரோட்டில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மெதூர். டேரெக்டாக ரெடில்ஸ்லேருந்து பஸ் இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து பஸ் இருக்குது. மெதூரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஊர். பொன்னேரி டு பழவேற்காடு போகக்கூடிய ஆன் ரோட்டில் தான் இந்த மெதூர் இருக்குதுங்க. அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வசதி உள்ளது. அதே சமயம் இங்கே பேங்க் இருக்குதுங்க. அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் இந்த மெதூரில் கிடைக்கும். வாங்க மக்களே, ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். காய் மக்களே, கரெக்டாக நம்ம பொன்னேரியிலேருந்து நம்ம மெதூர் சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஏழரை கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்டோங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே நான் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். மெயின் ரோடு பக்கத்துலேயே ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் இந்த நம்ம திருமலை நகருங்க. இந்த நகரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் எல்லாரும் வாங்குற மாதிரி சதுரடி விலை வெறும் எட்நூறுரூவாய்க்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோங்க. நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா உங்கள் கையில் பணம் இருந்தால் போதும். இதில் ஆறுநூறு சதுரடி இடம் வாங்கலாம். இல்லைப்பா என் கையில் வந்து வட்டி இல்லாத இஎம்ஐயில் எனக்கு வந்து இடம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் இதில் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா நீங்கள் கையில் கொடுத்தா போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து நீங்கள் வட்டி இல்லாத இஎம்ஐயில் தரலாம். உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரெண்டரை லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டரை லட்ச ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் இஎம்ஐயில் வட்டி இல்லாத தவணை முறையில் இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் லேண்டு வாங்கலாம். மினிமம் ஆறுநூறு, எட்நூறு, ஆயிரம் சதுரடியில் கூட நம்மள்ட்ட லேண்ட் இருக்குதுங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்டே வருவோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வட்டி கிடையாது. டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குது, ரெரா அப்ரூவ்ட் இருக்குது. மெயினாக வந்து இந்த சைடில் என்ன மழை பெஞ்சாலும் சரி, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்று சரியான மழை. இந்த சைடில் ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயுமே மழைகள் மழை பெஞ்சதில் எந்த ஒரு அடையாளம் இல்லை. பெரிய தண்ணி தேங்கலை, எந்த ஒரு விஷயங்களாகலை. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்கோம். அதே சமயம் கிராவல் ரோடு போட்டிருக்கிறோம். ரீசனான ரேட்டில் இந்த ப்ரைஸில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மெதூரில் இந்த ரேட்டுக்கு இன்றைக்கி யாரும் தரல. அதே சமயம் வட்டி இல்லாத இஎம்ஐயில் இன்றைக்கி இந்த ஏரியாவில் தரல. நம்ம தான் வந்து இருக்கிறதுலே முன்னாடி கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. தெரியல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், அங்கே வண்டி போயிட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் மெயின் ரோடு.
ஆன் ரோடு பக்கத்தில் இருக்கிற ரியாலிட்டி அப்படின்னு நான் சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. மெதூரில் ஒரு அருமையான சைட்டு. கரெக்டாக இங்கேருந்து பொன்னேரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை கிலோமீட்டரில் பொன்னேரி டச் பண்ணிடலாம். மெயின் ரோடு ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.